சிவபெருமான் கிட்ட போய் கேட்டாராம், ஈசனே என்னை யானை காலில் மிதிப்பட்டு கூட சாக கொடுத்துரு, நான் தயார். சிங்கத்தின் வாயில கூட கொண்டு போய் கொடுத்துரு, என்னை பலி கொடு, எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லை. நரகத்துல வேணாலும் கொண்டு போய் தள்ளு, நான் தயாரா இருக்கிறேன். ஆனால் தயவு செய்து தமிழ் தெரியாதவங்க முன்னாடி மட்டும் போய் நின்று பேசக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையை எனக்கு வழங்கி விடாதே ஈசனே என்று அந்த முனிவர் சிவபெருமான் கிட்ட கேட்டாராம். அப்படிப்பட்ட சபை அந்த முனிவருக்கு வாய்த்ததா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி தாம்பரம் சட்டமன்ற தொகுதி மேற்கின் சார்பாக இப்படி ஒரு தமிழ் கூறும் நல்ல சபை முன்னால பேசுவதற்கு வாய்ப்பளித்த இந்த உறவுகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த சபையை வணங்கி நான் தொடங்குகிறேன். கொள்கை விளக்க கூட்டம்னு போடுறது இன்னைய தேதியில நாம் தமிழர் கட்சியை விட்டா வேற எந்த கட்சியும் கிடையாது. காரணம் என்ன? கொள்கை நாம் தமிழர் கிட்ட தான் இருக்குது. கொள்கை பேசி வந்த இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் இப்ப ஒரே ஒரு கொள்கை தான், எங்க அண்ணன் சொல்வது போல கை கொல்லுகிற அளவுக்கு கொள்ளையடி, அதுதான் ஒரே கொள்கை, வேறொன்றும் இல்லை அவர்களிடம். அதனால கொள்கை விளக்கெல்லாம் இப்ப இல்ல. இப்ப கூட இந்த அஸ்தினாபுரத்துல இன்னைக்கு போகும்போது பார்த்தேன், இல்லந்தோறும் இளைஞர் பாசறை உறுப்பினர் சேர்க்கை முகாம். யாரு? நம்ம சின்னவர் போட்டோவை போட்டு இப்பதான் உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடுறாங்க. எது? 1 கோடி தொண்டர் உள்ள ஒரு கட்சி தேர்தலுக்கு காசு கொடுக்காம, கூட்டத்துக்கு காசு கொடுக்காம, எது ஒன்றுமே காசு இல்லாம எதுவுமே செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு ரொம்ப அதல பாதாளத்தில் இருக்கக்கூடிய பாவமான நிலையில இருக்கிறாங்க திராவிட கட்சிகள். திராவிட கட்சின்னு இல்ல, தேசிய கட்சியா இருந்தாலும் திராவிட கட்சியா இருந்தாலும் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், வைட்டமின் பி. பணம் கொடுக்கணும், சாப்பாடு வாங்கி கொடுக்கணும். தேர்தல் அப்ப பார்த்தோம், நாங்களே நிறைய இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போகும்போது என்னட்டே நிறைய பேர் கேட்டாங்க, என்னப்பா 5 பேர் வரீங்க, 6 பேர் வரீங்க. ஒரு இடத்துல எனக்கு கோபம் ஆயிடுச்சு, ஏன் 5 பேர் வந்து ஓட்டு கேட்டா ஓட்டு போட மாட்டீங்களா நீங்க? ரொம்ப உங்களுக்கு சிரமமா இருக்குதா? நாங்க 5 பேர் மட்டும்தான் வரோம்னு உங்களுக்கு கௌரவ குறைச்சலா இருக்குதா? ஒன்னும் பிரச்சனை இல்லை. யார் யாரெல்லாம் கௌரவ பிரச்சனை நினைக்கிறீங்களோ ஒரு 1000 ரூபாய் கொடுங்க, இல்ல ஒரு 500 ரூபாய் கொடுங்க. நான் இப்ப கொண்டாந்து இறக்குற 500 பேரை, ஒரு 100 பேரை 200 பேரை நாங்க கொண்டாந்து இறக்குறோம். இது என்ன பெரிய கம்ப சூத்திரமா? கூட்டத்தை கூட்டி வந்து ஓட்டு கேட்டாதான் ஓட்டு போடுவீங்களா? நாங்க என்ன சொல்லி வாக்கு கேட்கிறோம்? என்ன கோட்பாட்டை சொல்லி இந்த களத்தில் நிற்கின்றோம்? எங்களுக்கு என்ன வேலை இல்லையான்னு எங்களுக்கெல்லாம்? உங்களுக்கு மட்டும்தான் வேலை இருக்குதா? எங்களுக்கு குடும்பம் இருக்கு, புள்ள குட்டி இருக்கு, நாங்களும் போறோம், வேலை இருக்கு. ஆனாலும் இந்த மண்ணில் பிறந்து விட்டோம். என் அருமை சொந்தங்களை, உங்களோடு பிறந்து விட்டோம். இந்த வரலாற்றை வாசித்து எழுந்த பிறகு நாம எப்படி விட்டுட்டு போறது? நாம வரலன்னா வேற யார் வந்து இதை சொல்லுவா?
சொல்லுங்க. அப்போ அந்த இடத்துலதான் இந்த நாம் தமிழர் கட்சி மெல்ல மெல்ல அடுத்தடுத்த அடியை வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் மெல்ல மெல்ல நாங்கள் உயர்ந்து உயர்ந்து வருகின்ற போதெல்லாம் ஒரு எழுச்சியை கொடுக்கிறீங்க. என் மக்களாகி அத்தனை பேர் எங்களை கைவிட்டுல, அத்தனை பேரும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஒவ்வொரு தேர்தலிலும் எங்களுக்கான பதிலை நீங்கள் வழங்கிக் கொண்டே இருக்கிறீர்கள். அப்படி இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே மிக பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறீர்கள். நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாற்றி நிறுத்திருக்கிறீர்கள். என் அருமை சொந்தங்களே, உங்களுக்கு நாங்கள் தலைவணங்க கடமைப்பட்டிருக்கிறோம். சாதாரண விஷயம் இல்ல, சிந்திச்சு பாருங்க. ஒரு வாக்குக்கு 1000 ரூபாய் 2000 ரூபாய் இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுது. வாக்குக்கு காசு, கூட்டத்துக்கு காசு, பூத்துல உட்காரணுமா காசு, எல்லாத்துக்கும் காசு, காசு பணம் துட்டு மணி, இதுக்கு வெளில இதை தாண்டி வேற ஒண்ணும் இல்ல அவங்க கிட்ட. ஆனால் இந்த இறுக்கமான சூழ்நிலையில எங்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி, எங்கள் சக்திக்கு உட்பட்டு நாங்கள் இந்த இறுக்கமான சூழ்நிலை ஊடறுத்து உள்ளே வந்து கொண்டிருக்கின்றோம். நாங்க எல்லா இடத்துக்கும் போனோம். அதனுடைய விளைவு நாம் தமிழர் கட்சி இந்த நாடாளுமன்ற தொகுதி திருப்பெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதியிலே 1,40,233 வாக்குகளை பெற்று நாம் தமிழர் கட்சியிலே இரண்டாம் இடம் வாங்கியிருக்கிறோம். நாம அதிக வாக்கை பெற்று முதல் இடத்துல போனது சிவகங்கை தொகுதி 1,63,000 சொச்சம் வாக்குகள். நான் வாக்கு எண்ணும் போது அங்க உள்ள இருந்தேன். வாக்கு எண்ணி முடிஞ்சிருச்சு, கிட்டத்தட்ட எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு 5 பெட்டிகளை மட்டும் எண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க விஷயம் அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல, ஆல்ரெடி வாக்கு வித்தியாசம் என்பது வெற்றி பெற்றவருக்கும் இரண்டாம் நிலையில் இருக்கிறவங்களுக்கும் அதிகமா போயிடுச்சு. ரூல்ஸ் என்னன்னா 2 லட்சம் 3 லட்சத்துக்கு மேல மார்ஜின் விக்டரி போயிடுச்சுன்னா இது போன்ற சர்ச்சைக்குரிய பெட்டிகளை என்ன வேண்டாம் என்று ஒரு ரூல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியெல்லாம் விட முடியாதுங்க. அப்ப அங்க ஓட்டு போட்டவெல்லாம் பைத்தியக்காரனா அந்த 5 பூத்துகளிலும் அப்படி நாங்க விட முடியாது அப்படின்னு சொல்லி நாங்க கேட்கும் போது தேர்தல் நடத்தக்கூடிய அந்த அலுவலர் சொன்னாரு, நாங்க வந்து ஆர்ஐ கிட்ட சொல்லியிருக்கிறோம், அவர் வந்து இந்த ரூல்ஸ் தாங்க எங்கள்கிட்ட சொன்னாரு அப்படின்னாங்க. அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க, அவர் வர சொல்லுங்க இங்க அப்படின்ட்டோம். கடுமையா வாக்குவாதம் நடக்குது. வந்தாரு, எல்லாரும் can you speak in English அப்படின்ட்டார். எடுத்த உடனே எங்க வேட்பாளர் பொழந்து கட்டிட்டார், ஆங்கிலத்துல வச்சு வெளுத்து வாங்கிட்டார். அப்புறம் நானும் கூட இருந்து அவங்க சொன்னாங்க, இந்த 5 பூத்துலயும் என்ன பிரச்சனை, ஒரு பூத்துல ஃபார்ம் 17ல இருக்க கடைசியா எண்ணப்பட்ட வாக்குகளுடைய எண்ணிக்கைக்கும் இந்த பெட்டியில் இருந்த எண்ணிக்கைக்கும் வித்தியாசம் வருது, அதனால இது எண்ண முடியாது அப்படின்னாங்க. நான் கேட்டேன், சார் அந்த பூத்துல திமுகவுக்குன்னு 2 பூத்து ஏஜென்ட் இருக்கிறாங்க, அண்ணா திமுகவுக்கு 2 பூத் ஏஜென்ட் இருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் இருக்கிறாங்க, நாங்களும் எல்லா இடத்துலயும் இருந்தோம், பெரும்பாலும் இருந்தோம்.
அப்போ அங்க அந்த பூத்துக்கான அதிகாரிகளும் இருக்கிறாங்க. இவ்வளவு பேர் இருந்தோம், அது எப்படி பார்க்காம விட்டாங்க? இவ்வளவு செக் பண்ணி அது எப்படி மாறி வரும், இது எப்படி சார் வரும் அப்படின்னு நான் கேட்டேன். அது எனக்கு தெரியாது, I don't know அப்படின்னாரு. சார் நான் அப்புறம் சொன்னேன், sir each and every vote is very very valuable for us, we can't go just like that. ஏன்னா 2969 வாக்குல அந்த பூத்து 5 பூத்தையும் கூட்டினா அப்படியெல்லாம் விட முடியாது சார்னு. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்க, மூணு பெட்டி மட்டும் என்ன சொன்னாங்க. அப்புறம் கடைசியா என்ன பண்ணிட்டாங்க, 5 பெட்டியுமே திறந்து எண்ணிட்டாங்க. எந்த இடத்துலயும் நாம சமரசம் ஆகல. நாங்கள் தொடர்ச்சியாக விடாப்பிடியாக நின்றதன் விளைவாக அந்த வாக்கு எண்ணிக்கை நடந்தது. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இரவு 9, 9:30 ஆயிடுச்சு. நாங்க எல்லாம் முடிச்சிட்டு வெளில வர்றதுக்கு. இதெல்லாம் எதற்காக சொல்றேன்னா, எங்கேயுமே நாம சமரசம் இல்லாமல் நின்றுக்கிறோம். எங்களுக்கு எந்த தேவையும் கிடையாது. எங்களுக்கு போதும் என்கின்ற வருமானம் இருக்கு, வேலை இருக்குது, பிள்ளைங்க இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, நிம்மதியா போலாம். அவங்க எல்லாம் போற மாதிரி நாங்கள் எங்களுக்கு என்ன வழி இல்லையா என்ன? இந்த மாதிரி தெருமுனையில வந்து கத்திக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. என் அருமை சொந்தங்கள், எதற்காக வந்து நிற்கின்றோம் என்பதை தயவு செய்து உள்வாங்க. நாம் தமிழர் கட்சி என்ன சொல்றாங்க, ஆட்சி வரைவே கொடுத்திருக்காங்க. 2016ஆம் ஆண்டே கொடுத்தது 317 பக்க வரைவு அறிக்கை. அதாவது தேர்தல் அறிக்கை எல்லாம் கிடையாது, வரைவு டிராப்ட். நாங்கள் வந்தால் எப்படி இதை சரி செய்வோம், நாங்கள் வந்தால் நீர்வளத்தை எப்படி பெருக்குவோம், நாங்கள் வந்தவுடன் இந்த மருத்துவத்தை எப்படி தரம் உயர்த்துவோம், இந்த பள்ளி கல்வியை எப்படி சரி செய்வோம், இதையெல்லாம் கொடுத்திருக்கிறோம். அப்படி சொன்னதுதான் காவல்துறையில வேலை செய்யறவங்களுக்கு மிகுந்த மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. அமைச்சர் வராரா வந்து நிக்கணும், முதலமைச்சர் வராரா வந்து நிக்கணும், கவுன்சிலர் வீட்டு பங்கனா அங்க வந்து நிக்கணும். இது இல்லாம இங்க இந்த பக்கமா வண்டி போச்சுன்னா போதும், அமைச்சர் வண்டி, யார முதலமைச்சர் வண்டி, உடனே எங்க புரோட்டோகால் எல்லாம் நிக்கணும். வேகாத வெயிலிலும் நிக்கணும், மழையானாலும் நிக்கணும். அப்படி கடுமையாக வேலை செய்யக்கூடிய காவல்துறையை பார்த்து எங்கள் அண்ணன் தான் பதிவு சொன்னாங்க. அதுல அதாவது ஆண் காவலர்களுக்கு 8 மணி நேரம் வேலை, பெண் காவலர்களுக்கு 6 மணி நேரம் வேலை, வாரம் ஒரு நாள் கட்டாய விடுப்பு உண்டு என்று சொல்லி நாங்க தான் சொன்னோம். பெண் காவலர்களுக்கு ஒரு வருடம் மெட்டர்னிட்டி லீவ், சம்பள பிடித்தம் இல்லாம மாத, அதாவது அந்த மகப்பேறு கால விடுப்பு வந்து ஒரு வருடத்திற்கு சொன்னார். இதை சொல்லி இன்னைக்கு 2024 வந்து நிக்கிறோம். 8 ஆண்டுகள் ஓடி இருக்கிறது என் அருமை மக்களே. இன்றைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நம்முடைய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க இதே வார்த்தையை, காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களுக்கு ஒரு ஆண்டு மெட்டர்னிட்டி லீவ் உண்டு, மகப்பேறு லீவு. நாங்க சொன்னதை தான் அவங்க எடுத்து செய்யறாங்க. எங்கள் கைகளில் அதிகாரம் இல்லை, ஆனால் எண்ணம், நிறைய எண்ணம் ஓட்டம் உண்டு. எங்கள் அண்ணன் அடிக்கடி பேசும்போது சொல்வார், இத்தனையோடு மூலடா தம்பி, நிறைய வேலை, அண்ணன் மண்டை சூடாய் போய் கிடக்குது, எனக்கு வாய்ப்பு வழங்குங்க அப்படின்னு சொல்லி நிறைய எந்த பக்கம் திரும்பினாலும் பிரச்சனை. இந்த பக்கம் வீடு இடிக்கிறாங்க, சீமான் ஓடியா, அந்த பக்கம் நில ஆக்கிரமிப்புன்னு எங்களை விரட்டுறாங்க, சீமான் ஓடியா, இந்த பக்கம் நீரு அதாவது இந்த ஏரி குளங்களை எல்லாம் மூடுறாங்க, என்னன்னு கேளு, இந்த பக்கம் அது என்னன்னு கேளு, எல்லாத்துக்கும் சீமான் கேட்கறான், எல்லாத்துக்கும் சீமான குரல் கொடுக்க சொல்றீங்க. ஒரு கட்டத்துல எங்க அண்ணன் கூட வேடிக்கை கேடு, நான் என்ன டப்பிங் ஆர்டிஸ்டா, எல்லாத்துக்கும் நான் வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? உனக்கு அழுகைன்னா உனக்கு வந்து விரல் துடைக்க கண் துடைக்க விடுக்கு நான் வரணும், உனக்கு பிரச்சனைனா நான் வரணும். ஆனா ஓட்டு போடும்போது மட்டும் எப்படி அது அங்க மட்டும் மாறுது? என் அருமை சொந்தங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு காங்கிரஸ் கட்சியின் ஒரு காங்கிரஸ் மூத்த நிர்வாகியினுடைய மகன் நான். இன்றைக்கும் என்னுடைய தந்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியுடைய மாநில துணைத் தலைவர். எனக்கு ஒன்னும் அவசியம் இல்லையே, இங்க வந்து தொண்டை தண்ணி போக கத்தணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம் இல்லை. எங்கள் அப்பா நடந்து நடந்து ஒரு பெரிய பைபாஸே போட்டு வச்சிருக்காங்க. கார்ல ஏறினா நேரா அங்க போய் அதிகாரத்துல உட்காருவேன். நான் போன பதவி கொடுப்பாங்க, எப்ப போனாலும் கிடைக்கும், நான் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஆனால் நான் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தேன். அது என் தந்தை அவரே நடந்து அவரே உருவாக்கியது. 50 ஆண்டு காலமாக, அரை நூற்றாண்டாக தன்னுடைய வாழ்க்கையை இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்காக இன்றைக்கும் அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருப்பவர். நான் அதெல்லாம் குறை சொல்ல முடியாது. அவருடைய பாதை அது, அவருடைய பயணம். அவர் தனிச்சு எங்க குடும்பத்துல எங்க அப்பா தான் முதல் அரசியல்வாதி, நான் இப்ப ரெண்டாவது. நான் இந்த பாதையை தேர்ந்தெடுத்தேன். இது எனக்கான பாதை, நானே போட்டுக்கிட்டேன், நானே நடக்கிறேன், நானே இப்ப உருவாக்குறேன். நான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து 8 ஆண்டுகளா இருக்குது, படிப்படியாக வந்திருக்கிறேன். சிட்லப்பாக்கம் பகுதியில இருந்தேன், பகுதியிலே எனக்கு வாய்ப்பை வழங்கினார்கள். சிட்லப்பாக்கம் பகுதி செயலாளராக இருந்திருக்கிறேன். 5 ஆண்டு காலம் அங்கே செயல்பட்டிருக்கிறேன். இப்ப தாம்பரம் தொகுதி பொறுப்புக்கு வந்திருக்கிறேன். இப்படி நானாக வந்து நானாக என் தந்தை எப்படி உருவாக்கினாரோ அவருக்கு இன்னைக்கும் நீங்க காங்கிரஸ் கட்சியில போனா எங்க அப்பா போய் நின்னா எந்த வேலையா இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க. ஏன் அத்தனை நற்பெயரை வாங்கி வைத்திருக்கிறார். நான் எதற்காக இதெல்லாம் சொல்றேன்னா, இன்னாருடைய மகன் இங்கே வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா சீமானுடைய அந்த ஈர்ப்பு சக்தியை நீங்க தயவு செய்து குறைச்சி மதிப்பிட்டுறாங்க. நிறைய பேர் குறைச்சி மதிப்பிடுறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் இல்ல, நீ அப்படியே நினைச்சிட்டு நான் ஏறி ஏறி மெல்ல மெல்ல வருவேன். ஒரு நாள் திடீர்னு வரும்போது என்னது ஆட்சிக்கு வந்துட்டானா இருப்பா, அப்புறம் நீ நெஞ்சடிச்சு செத்து போ, இப்ப கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு போ, நீ அடுத்தது இது நடக்கும், நீ பார்த்துக்கிட்டே இருங்க. என் அருமை மக்களே, உங்களுக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டால் வேற வாய்ப்பே இல்லை என்று நான் கொஞ்சம் அதிகப்படியாக சொல்றேன்னு வச்சுங்களேன். ஏனென்றால் இந்த மக்கள் பிரச்சனைக்காக மக்களோடு நின்று மக்கள் மொழியிலே பேசக்கூடிய ஒரு அண்ணன் இருக்கிறார்னா அது நம்முடைய அண்ணன் சீமான் தான். இவர் எழுப்பக்கூடிய கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல முடியுதா?
ஒரு பிரஸ் மீட்டை பாருங்க, ஒரு பிரஸ் மீட்டே அவர் பொதுக்கூட்டம்னு நினைக்கிறது இல்ல, அவர் பிரஸ் மீட்டுன்னு நினைக்கிறது இல்ல, ரெண்டுத்துக்கும் அவருக்கு வித்தியாசம் எல்லாம் தெரியாது. தம்பி இங்க பாருங்க, ஒரு கேள்வி கேட்டு அவன் திரும்பிட்டான்னு வச்சு, தம்பி என்ன பாருங்க தம்பி, இதுக்கு கேளுங்க தம்பி, அவன் ஐயோ ஏன்டா கேட்டான்னு ஆயிடும் அவனுக்கு. 1000 ரூபா 1000 ரூபா அவர் தான் கேட்கிறார். எங்க அண்ணன் தான் நாக்க பிடிங்கிற மாதிரி கேட்கிறாரு. வெக்கம், மானம், சூடு, சொரண, திராவிடம் அது இதுன்னு பேசின அத்தனை பேரும் ஒரே ஒரு விளக்கம் சொல்லுங்கள். எந்த எங்க அம்மா கேட்டாங்களா, எங்க அக்கா தங்கச்சி கேட்டுச்சா, இல்ல எங்க தம்பிமார்கள் கேட்டாங்களா? தமிழ் புதல்வன் இப்போ அதாவது பெண்கள் வாக்க பறிக்கிறாங்களாம், மாதம் 1000 ரூபாய் படிக்கிற பெண்களுக்கு கொடுத்தாங்க. அடுத்தது இளைஞர்கள் பூரா நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறான், அப்ப என்னடா செய்யறது? அவ படிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு ஒரு 1000 கொடு. தம்பி திருடுறவன் அவன் மட்டும் திருடிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை, அவனை திருடன்றலாம். இப்ப அவங்க என்ன செய்யறாங்க, மக்களாகிய நம்மையும் அதுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அவனுக்கும் காசு கொடு, இவனையும் கூட்டு கலவனையா மாத்து, வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளவுதானே. இதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். பணத்தை சம்பாதித்து பணத்தை வீசி எறிந்து மீண்டும் அதிகாரத்தை பிடித்து மீண்டும் அந்த பணத்தை வாரி குவித்துக் கொண்டு அதன் மீது அமர்ந்து கொண்டு எங்கள் அப்பா இப்படிப்பட்டவர், எங்கள் அப்பா அப்படிப்பட்டவர், என்னத்தையோ உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என் அருமை சொந்தங்கள், சிந்தித்து பாருங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகள் நாங்க இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் கவனிச்சு வாக்கு செலுத்துங்க. உங்கள் பிள்ளைகளின் கரங்களை தொட்டு தூக்கி விடுங்கள் கொஞ்சம் மேல. அடுத்த கட்டமா நம்ம எல்லா இடத்துலயும் நின்று கேள்விகள் கேட்கக்கூடிய இடத்துக்கு அங்கதான் போக முடியும். அப்பதான் இதை செயல்படுத்த முடியும் என்பதை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நிறைய செய்திகள் இருக்குது, நேரம் குறைவாக இருக்கிறது. என் அருமை சொந்தங்கள், சிந்திச்சு செயல்படுங்க. மகாபாரதம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கிருஷ்ண பரமாத்மா அப்பப்ப வந்து போதனை சொல்லிக்கிட்டே இருப்பார். சிந்தித்து செயலாற்றுங்கள், சிந்தித்து செயலாற்றுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அந்த சிந்தித்து செயலாற்ற வேண்டிய தருணம் நம் மக்களாகிய உங்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள் தான் எங்களை இவ்வளவு தூரம் வளர்த்து எடுத்து வந்திருக்கின்ற வளர்த்து கொண்டு வந்து விட்டிருக்கிறீங்க. இன்னும் மென்மேலும் மென்மேலும் கொண்டு போங்க. அந்த அதிகாரத்தை அடைய வேண்டும். அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஒன்றுதான், ஆட்சி அதிகாரம் தான் அண்ணல் அம்பேத்கர் சொல்லிட்டாரு. அதை கொஞ்சம் என்டார்ஸ் பண்ணி எங்க அண்ணன் தான் சொன்னாரு. அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் பிறகு எதுவுமே வலிமை என் மக்களுக்கானதுன்னு சொல்லிட்டார்.
இங்க நாம் தமிழர் கட்சிக்காரன் பேசினாக்கா என்ன சொல்லிடுவாங்க, இவங்க தூய்மைவாதம் பேசுறாங்க, இவங்க வந்து மாற்று மொழியை பேசக்கூடியவர்கள் எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க, சண்டை போடுவாங்க. இது போன்ற ஒரு பைத்தியக்காரத்தனமான வாதத்தை நான் வைக்க முடியுமா? என் அருமை சொந்தங்களே, நாளை உள்ளாட்சி மன்ற பிரதிநிதியாகவோ சட்டமன்ற பிரதிநிதியாகவோ அல்லது நாடாளுமன்ற பிரதிநிதியாகவோ நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டால் இங்கே ஒரு தரமான சாலை அமைக்கின்றோம், குடிநீர் வசதி அமைத்து தருகின்றோம் என்றால் இந்த சாலை தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கு மட்டும்தான் நாங்கள் போடுவோம், மாற்று மொழியை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கெல்லாம் இந்த சாலை வராது அப்படின்லாம் பேசிட்டு இருக்க முடியுமா? அப்படி செயல்பட முடியுமா? அமைப்புல வாய்ப்பில்லை. என் அருமை சொந்தங்களே, இதை கிளப்பி விடுவான். இவங்க அவங்க தெலுங்கர்களுக்கு எதிரானவங்க, இவங்க மலையாளிகளுக்கு எதிரானவங்க, இவங்க கன்னடர்களுக்கு. நம்பிடாதீங்க. நம்ம கோட்பாடு ஒண்ணுதான் என் அருமை சொந்தங்களே, ஒன்னே ஒண்ணுதான். நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அருமையண்ணன் செந்தமிழன் சீமானும் சொல்வது, எல்லோரும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளாக கூடி வாழ்வோம், ஆனால் எங்கள் நிலத்தை நாங்கள் தான் ஆளுவோம். எல்லோரும் ஒன்னா நிற்போம், ஆனா நாங்கள் தான் சற்று முன்னால் நிற்போம். இவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. வாங்க, தொழில் செய்யுங்க, மகராசனா வாழுங்க, யாருக்கும் எந்த சிக்கலும் இல்லை.
அரசியலை தன் வாழ்வியலுக்காக.